வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உக்ரைன் இந்த நாடுகள் சம்மந்தப்பட்ட ஒரு ரொம்ப நாள் ஓடிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, உக்ரைன் ரஷ்யாவுடைய போர். மீண்டும் ட்ரம்ப் தன்னுடைய காமெடி ஆரம்பிச்சிருக்காரு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அலாஸ்காவில் ட்ரம்ப்பும் புத்தினும் சந்திக்கிறாங்க. இந்த போர் நிறுத்தத்தை பற்றி பேசுகிறதுக்கு. போர் நிறுத்தம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. But for all practical purpose நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே போர் நடக்கிறது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும், போர் நிறுத்தத்தை பற்றி பேசுகிறது அமெரிக்காவும் ரஷ்யாவும். உக்ரைன் அங்கே சீன்லேயே இல்லை. ஜெலன்ஸ்கிக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு அபாய சங்கம் வந்து வந்திருக்குது. ஜெலன்ஸ்கி இதுக்கு ரியாக்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. டெய்லி பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கியோட எக்ஸ் தளத்தில் இந்த நாடோடைய அதிபர்கிட்ட பேசினேன், இந்த நாட்டோடைய பிரதமர்கிட்ட பேசினேன், ஐரோப்பிய நாடுகள் எல்லார்ட்டையும் அவர் பேசிகிட்டு இருக்காரு. ட்ரம்ப்பை பகச்சிக்கவும் முடியாது, அங்கேயுமே பிரச்சனை. ஸோ அவரோட ட்வீட் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இந்த முன்னெடுப்பு எடுக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், நாங்கள் ஒரு பர்மனண்ட்டான அமைதியை பார்க்குறோம், டெம்பரரி சீஸ் ஃபயர் இருக்கக்கூடாது, அமெரிக்காவுக்கு அந்த எல்லா வல்லமையும் இருக்குது அப்படின்னு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கமா போடுறாரு. இந்த கமால என்ன சொல்கிறாருன்னா, உக்ரைன் எந்த ஒரு காரணத்துக்காகவும் நாங்கள் எங்களோட லேண்டை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். ஆக்குப்பயர்ஸ், ஆக்கிரமிப்பாளர்கள் ரஷ்யா, அவங்க பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய லேண்டை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இது அன்கான்ஸ்டியூஷனல், இது ஒத்துக்க முடியாதது, இது இம்பாசிபிள், நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்துறதுக்கு சாத்தியமற்றது அப்படின்றத அவர் சொல்றாரு. இது ஏன் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, ட்ரம்ப்பு கிட்ட போக போக ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, some swapping of territories for the betterment of both is possible அப்படிங்கிறாரு. ஸ்வாப்பிங் ஆஃப் டெரிட்டரிஸ்னா இன்னைக்கு உக்ரைன்கள் இருக்கிறது ரஷ்யாட்ட கொடுக்கறது, ரஷ்யாக்கள் இருக்கிறது உக்ரைன் கொடுக்கறது. இப்போ இந்த பாயிண்ட்ல ஸ்வாப்பிங் ஆஃப் டெரிட்டரிஸ்னு ஒரு பாலிஷ்டாக சொன்னாலும் அதிகமான டெரிட்டரியை கெயின் பண்ணி வச்சிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அப்படின்றது ரஷ்யா தான். உக்ரைன்கிட்ட ஒரு சில பகுதிகள், ரஷ்யா பகுதிகள், சிறு சிறு நகரங்கள்லாம் அவங்க கைப்பற்றி வச்சிருக்காங்க. இப்போ ஸ்வாப் பண்ணணும் அப்படின்ற போது இருபது பர்சன்ட் அளவுக்கான லேண்ட், அதாவது உக்ரைன் கிட்ட ஒரு ஒரு பேச்சுக்கு ஒரு நூறு ஏக்கர் லேண்ட் அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா பதிலுக்கு அவங்களுக்கு நூறு ஏக்கர் லேண்டு தான் கிடைக்கும் அப்படின்றதான் இல்லை இன்டெரக்டாக இருக்கக்கூடிய பொருள். இங்கே தான் ஜெலன்ஸ்கி பேனிக் ஆகுறாரு. நான் இல்லாத ஒரு பேச்சுவார்த்தையை நீங்கள் ரெண்டு பேரும் டைரெக்டாக பண்ணுறீங்க, அப்போ என் நாட்டில் இது வரைக்கும் ரஷ்யா பிடிச்சி வச்சுட்டு இருக்கக்கூடியதை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறீங்கன்ட்டு. அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இரு நாடுகள் சண்டை போடுறாங்க, அமெரிக்கா தான் போய் முன்னெடுத்து, நான் தான் போய் போர் நிறுத்தத்தை முன்னெடுக்கிறேன், அங்கே அமெரிக்காவில் யாருமே சண்டை போடல, ஆனாலும் அவங்கெல்லாம் மனிதர்கள், எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க, இந்த போர் உடனடியாக முடிவுக்கு வந்து. சர்ஃபேஸில் இது தெரிஞ்சாலும் அதுக்கு அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே ஒரு வேலையை வச்சுட்டாரு. அதை உக்ரைனில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் மற்றும் கனிம வளங்கள். உக்ரைனோட விவசாய நிலங்கள் ஏற்கனவே பிளாக் ராக் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் கைகிட்ட ஏற்கனவே போயிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய ரேர் எர்த் மினரல்ஸ் மற்றும் இது இந்த மைனிங்கை அமெரிக்கா எடுத்துக்கும். ஸோ இத்தனை வருடம் அவங்க கொடுத்த நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர் பணத்துக்கு வட்டி போட்டு அதை ஒரு மூணு மடங்காக அமெரிக்கா திரும்ப எடுக்காமல் விடாது. அவங்க எந்த ஒரு போருக்குமே இது வரைக்கும் அந்த மாதிரியான செலவுகள் பண்ணது கிடையாது. அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரு எழுபத்தைந்து வருட காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கான பணத்தை இராணுவ தளவாடங்களாக மிச்ச நாடுகளுக்கு வழங்கியிருக்காங்க. இப்போ இந்த பணத்தை எங்கிருந்து அமெரிக்கா திரும்ப எடுப்பாங்கன்ற கேள்வி எழுது. இது சேரிட்டி கிடையாது. போரை உருவாக்கி தங்களுடைய ஆயுதங்களை விற்கிறது, பிறகு மீண்டும் அந்த தோத்த நாடுகிட்ட இருந்து கடன் இவங்க கொடுத்த நாடுகிட்ட இருந்து வசூல் பண்ணுறது, இதுதான் அவங்களுடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. இத்தனை வருடமாக அவங்க அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது இந்த சம்மிட் நடக்க இந்த நியூஸ் வரும்போது அடுத்த நியூஸ் இன்னொரு இதில் அவங்க ஊடகத்தில் கசியப்படுது. ஜெலன்ஸ்கி நான் இல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படின்றது சரியா இருக்காது அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த holding talks very far away from the war அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக போர் இங்கே உக்ரைன் ரஷ்யாவில் நடக்குது, நீங்கள் பேச்சுவார்த்தை கொண்டு போய் அலாஸ்கால பண்ணிட்டு இருக்கீங்க நான் இல்லாமல் அப்படின்றதான். இப்போ ட்ரம்ப்போடைய ஊடகங்கள், அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ அப்படியா ஜெலன்ஸ்கி வரேன்னு சொல்கிறாரா, வரட்டுமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவரும் அலாஸ்கா வந்தால் தப்பு கிடையாது, நாங்கள் வேணால் கூப்பிட்டு பார்க்குறோன்ட்டு. ஸோ ரெண்டு நாடுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் மூணாவது ஒரு நாடு போய் தலையிட்டு அதில் ஒரு நாட்டை கம்ப்ளீட்டாக ஓரங்கட்டிட்டு நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தை ஜெலன்ஸ்கி கதறின பிறகு இவங்க வந்து இப்போ இன்விடேஷன் வைக்கிறாங்க. ஸோ இவர் ஜெலன்ஸ்கி வந்து கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இது பைலாட்ரலாக இல்லாமல் ட்ரைலாட்ரலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ட்ரம்ப்போடைய ஸ்ட்ராட்டஜி நீங்கள் மீண்டும் நல்லா கவனிங்க. ட்ரம்ப்பை ஜோக்கர்னு சொல்கிறது தவறு, எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணிட்டு தான் பண்ணியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் டெரிட்டரி சீட் பண்ணுவோம், அதாவது ரஷ்யாவுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய உக்ரைன் டெரிட்டரியை ரஷ்யாவுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத முதல்லயே சொல்லிட்டார். அப்போ நீங்கள் அந்த இடத்துல நெகோசியேஷனே பண்ண முடியாது. உக்ரைனுக்கு அங்கே நெகோசியேஷன் பவரே இல்லாமல் பண்ணிட்டாப்புல ட்ரம்ப். அப்போ ட்ரம்ப்பாக பார்த்து ஒரு இடத்துல ஏதாவது எடுத்து கொடுத்தா மட்டும்தான் உக்ரைனுக்கு அங்கே பாசிபிலிட்டி உண்டு. ரெண்டாவது, அமெரிக்காவோடைய ஆயுதங்கள் இல்லாமல் இன்றைக்கி உக்ரைனால் சண்டை போட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பேட்ரியாட் சிஸ்டம்ஸ் தேவை. யூஎஸோட பேட்ரியாட் சிஸ்டம்ஸ் அங்கே முற்றிலும் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ரஷ்யாவுடைய விமானப்படைக்கு ஃப்ரீ கோவா போயிடும் உக்ரைனில். இன்னும் அதிகமான லேண்டை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மூணாவது, ஃபஸ்ட்டு ஜெலன்ஸ்கியை இன்வைட்டே பண்ணல. இவர் இங்கே நர்வஸ் ஆகுறாரு. நர்வஸ் ஆன பிறகு சரி நீ வா அப்படின்ற போது ஜெலன்ஸ்கிக்கு அந்த நெகோசியேஷனில் இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸை கிட்டத்தட்ட அவர் இல்லாமல் பண்ணுறாரு, ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறாரு அப்படின்றதான் ஃபேக்ட். அடுத்தது, இவங்க இந்த நெகோசியேஷனில் என்ன பேசுகிறாங்க அப்படின்றத விட இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அசர்பைஜான் அர்மேனியாவுடைய சண்டையை நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வெளியிட்டார். அதில் ஒரு பக்கம் அசர்பைஜானோட அதிபர், இன்னொரு பக்கம் அர்மேனியாவோட அதிபர், ரெண்டு பேரையும் தனித்தனியாக கூப்பிட்டு திடீர்னு நினச்சி ஷேக் ஹேண்ட் பண்ண சொன்னார். இந்த கேம் பிளானை தான் இவர் எக்ஸாக்டாக அந்த இதில் வச்சுட்டு இருந்தார், இதில் சொல்கிறதுனா உங்களுக்கு இந்தியாவுடைய போர் நிறுத்தம் அப்படின்றத நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் சிந்தூரில் அந்த கிளைமை வந்து இவர் வச்சுருந்தார். என்னன்னா, அசீம் முனீரை அவசர அவசரமாக அமெரிக்கா கூப்பிட்டு மோடி அவர்கள் ஒரு அலுவல் ரீதியாக அங்கே ஒரு விசிட்டில் இருக்கிறாரு கனடாவில். மோடி எப்படியாவது அங்கே கூட்டிகிட்டு வந்து அசீம் முனீர் முன்னாடி உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் தான் இந்த போர் நிறுத்தத்தை இருந்தேன், அங்கே தான் நம்ம ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணோம், பிரதமர் எனக்கு வேலை இருக்குது நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்ப கிளம்பி இந்தியா வந்தார். இதே ஆப்டிக்ஸை இங்கே அதிபர் புத்தினுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் நடுவில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே ஐந்து போர் அவர் நிறுத்திட்டேன்னு சொல்கிறாரு. Thailand, Cambodia, India, Pakistan, Iran, Israel, இப்போ அசர்பைஜான், அர்மேனியா, அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் ரஷ்யா. இதுதான் இவங்களுடைய டேக்காக இருக்குது. பட் ரஷ்ய அதிபர் புட்டின் சாதாரண மனுஷன் கிடையாது. ஒரு பதினேழு வருஷம் இந்த மாதிரியான அதிபர்களை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ட்ரம்ப் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். நான்கு விஷயம் ரஷ்யா விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. ஒன்று, அவங்க பிடிச்ச இடத்த திரும்ப கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ரெண்டாவது, ரஷ்யா மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்கணும். மூன்றாவது, அந்த பிடிச்ச ஏரியாவை தாண்டி உக்ரைனோட எல்லைக்குள்ள ஒரு பஃபர் ஜோனை உருவாக்கணும். அங்கே நேட்டோ படைகள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு உக்ரைனுக்கு நேட்டோ மெம்பர்ஷிப் கிடைக்கக்கூடாது. இதுதான் இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் they have lot to lose, நிறையா அவங்களுக்கு வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை கன்ஃபரண்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளோட சப்போர்ட்டுன்னு பார்க்கும் பொழுது பெரிய அளவுக்கு ஒரு சப்போர்ட் இல்லை. எல்லாரும் ட்விட்டர் பதிவு தான் போடுறாங்களே தவிர அவங்களுக்கு ஆயுதங்கள் ஒன்றும் பெரிய அளவுக்கு அனுப்பலை, ஜெர்மனி யூகேவை தவிர. டெரிட்டரியை சீட் பண்ணால் தன்னை ஒரு பெரிய மிகப்பெரிய ஹீரோவாக கட்டமைச்சிருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கிக்கு அங்கே பேக் ஃபயர் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஹெல்ப்பையும் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ரஷ்யா கிட்ட இந்த டெரிட்டரி சம்மந்தமாக இந்தியா கொஞ்சம் பேசணும்னு சொல்லி இந்தியா கண்டிப்பாக அதை பேசுகிறாங்க. ஏன்னா பிடிச்ச டெரிட்டரி அந்த நாட்டுக்கு தான்ற கொள்கையை இந்தியா ஒத்துக்காது. அப்படி நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா சைனா நம்மகிட்ட இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிடிச்ச ஏரியாவை நாம் சைனாக்கு அஃபிஷியலாக விட்டு கொடுக்குறோம்னு ஆகிடும். ஏன்னா நீ அங்கே ஒரு பாலிசி வெளியுறவு கொள்கை, இங்கே ஒரு வெளியுறவு கொள்கையை எடுக்க முடியாது. அப்போ பிஓகேக்குமே நமக்கு வந்து கிளைம் இல்லை. ஏன்னா பிஓகே பாகிஸ்தானோட ஆக்கிரமிப்பில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து. அப்போ ரஷ்யா உக்ரைன்கிட்ட பிடிச்சிருந்த டெரிட்டரி சரிதான் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை எடுத்தாங்கன்னா அவங்க இந்த இடத்துல டெரிட்டரியை சீட் பண்ணுறாங்க அப்படின்றது அர்த்தம். அப்போ டெரிட்டரியை சீட் பண்ணோம்னா அதை ஒத்துக்கிறோம்னு அர்த்தம். அப்போ பிஓகே மேலே நம்ம கிளைம் வீக் ஆகிடும், அக்ஷய் சின் மேலே நம்மளோட கிளைம் வீக் ஆகும், சைனா பிடித்து வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்திய பகுதிகள் மேலேயும் நம்ம கிளைம் வீக் ஆகும். இந்த இடத்துல தான் இந்தியா தன்னோட பவரை யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மிகப்பெரிய சப்போர்ட்டை நம்ம ரஷ்யாவுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்களோட ஆயில் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் பெரிய டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது, ஒரு அஞ்சு டாலர் டிஸ்கவுண்ட்டில் தான். ஸோ இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் நிகழ்வாக இருக்க போகுது. இந்த மீட்டிங்கோட அவுட்கம் என்ன அப்படின்றத பொறுத்து இந்திய அமெரிக்க உறவு, இந்திய ரஷ்ய உறவு, என் உலகத்தோட ஜியோ பாலிட்டிக்ஸு அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். ட்ரம்ப் இருக்கிறாரு, அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது.
மிகப்பெரிய ஒரு ட்ரமாட்டிக்ஸையும் நம்ம இந்த மீட்டிங்கில் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினஞ்சு என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு அடுத்த சந்திப்பில் நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.